இன்றைய தினம் நம்முடைய தேசத்தினுடைய இழிவான ஒரு நிலை, எப்படி நாம் வணங்குகின்ற ஆதர்ஷ புருஷன் ராமஜென்ம பூமியை ஒரு காலத்தில் தகர்த்தார்களோ, எப்படி நமக்கெல்லாம் அத்தனை சமுதாயத்திற்கும் வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஸ்வகுருவாக அமர்ந்திருக்கக்கூடிய காசியை தகர்த்த தினமாக இருக்கிறதோ, அதை போன்றதொரு தினமாக இன்றைய தினம் நாம் இழிநிலையில் இருக்கிறோம். அதையெல்லாம் மீட்டுட்டோம். ஆனால் தமிழகத்தில் இதை போன்ற சமுதாய இழிவுகளை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய, சமய இழிவுகளை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக இந்து மத வழிபாட்டு முறைகளையும் இந்து மத வழிபாட்டு வழிமுறைகளையும் அதனுடைய சனாதனத்தையும் அதனுடைய சமய குறியீடுகளையும் தத்துவங்களையும் இழிவுபடுத்தி பேசுவதே இவர்களுடைய அரசியல் இலக்காக இருக்கிறது. அந்த சூழ்நிலையை எண்ணி பார்க்கின்ற பொழுது இஸ்லாமியருடைய வருகையின் பொழுதும் ஆங்கில கிறிஸ்துவருடைய வருகையின் பொழுதும் இந்த தேசம் எப்படி ஒரு இழிநிலையில் இருந்ததோ அதை போன்ற ஒரு இழிநிலையைத்தான் இன்றைய கடந்த 4 ஆண்டு காலமாகவும் அதற்கு முன்பும் இருந்தது, இருந்தாலும் மிக குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ இந்த 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தினம் தினம் நம்ம வயிற்று பசிக்காகவும் நம்முடைய வேலை வாய்ப்புக்காகவும் அடிப்படை உரிமைகளுக்காகவும் போராடுவதை தவிர தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைகளை காப்பதற்காகவும் நாம் போராட வேண்டிய சூழ்நிலையில் இந்த தமிழக தேசம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரங்களை அகற்றும் வரை இங்கு வாழக்கூடிய அத்தனை 7 கோடி 8 கோடி மக்களுக்கும் நிம்மதி இராது. இவர்கள் தமிழக மக்களை சமயத்தின் சார்பாக பிரித்து வைத்து அரசாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள் என்று இந்துக்கள் என்று அத்தனை பேரையும் வழிபாட்டு முறையில் பிரித்தெடுத்து பிரித்தாலும் சூழ்ச்சி வெள்ளையர்கள் ஆண்டார்கள் என்று சொல்வார்கள். அல்ல அல்ல, அவர்களுடைய வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சியாளர்களும் அதையே கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய எங்கள் இந்து மத ஆதரவாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே இன்றைய VHP உடைய போராட்டம் என்பது வருங்காலங்களிலே அடுத்து அத்தனை இந்து சமுதாயத்தினுடைய எழுச்சியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த நாளை அத்தனை இந்து சமுதாயமும் தினம் தினம் போராட்டத்திற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது என்கிறதை இது இந்த பேட்டியின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.